ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சுவாமியே சரணம் சரணம் என்னையப்பா, சுவாமி அல்லாதொரு சரணம் என்னையப்பா, ஹரிஹர சுதனே அருள்கை என்னையப்பா, அடைக்கலம் நீன்றி வேறும் இல்லையப்பா. இருமுடி தாங்கிய தலை ஒரு கோடி, கோடியுமே உன்னை தேடி அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டில் அழுதை என்னும் நதி தன்னில் தலை மூழ்கி, அழுதை என்னும் நதி தன்னில் தலை மூழ்கி, அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து, அழுதை என்னும் நதி தன்னில் தலை மூழ்கி, அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து, அதை அந்த கல்லிடும் குன்றினில் விடுத்து, கரிமலை ஏறி ஹரஹர பாடி வந்தோம் ஆனந்தம் தொடுத்து, ஐயப்பா சுவாமி ஐயப்பா என் ஐயப்பா சரணம் ஐயப்பா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. ரொம்ப பிரபலமான பாடல். அழுதை என்னும் நதியில் தலைமொழிகி அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து. இப்போ நம்ம அந்த இடம் தான் வரப்போகிறோம். பெரிய பாதையில் ரொம்ப முக்கியமான இடம் அழுதை நதி. நான் இப்போ அழுதை நதி பற்றி சொல்லும்போது நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன் சமீபத்தில். அப்போது இந்த அழுதை நதியில் வந்து ஐயப்பன் ஒரு பாறையில் உட்காந்து தவம் பண்ணால் அதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷமாக நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு. இது மகர மண்டல கால சீசனில் இது நடக்காத காரியம். ஏன்னா அந்த அந்த பாறையில் வந்து ஒரு ஆளுக்கு மேலே உட்கார முடியாது. ஐயப்பன் சின்ன பையன் அழகாக உட்காந்துட்டான், அதில் நம்மளால் இன்றைக்கி அங்கே உட்கார முடியாது. இதில் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மக்களை பொறுத்தவரை நம்ம ஏதாவது இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இது வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நல்ல விஷயம். அட்லீஸ்ட் அந்த பாறையை ஒரு தொட்டு வணங்கிட்டு போகலாம். நீங்கள் நாங்கள் எல்லாம் உட்காந்து தான் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு க்யூ நிற்க வச்சு அது ஒரு நசுங்கல் வந்து அப்புறம் அதில் யாராவது பாதிக்கப்படக்கூடாது இல்லை. அதனால் நான் நீங்கள் காமெடியாக எடுத்தனாலும் சரி, சீரியஸாக எடுத்தனாலும் சரி, அந்த பாறையை அப்படி தொட்டு வணங்கிட்டு அப்படி கிளம்பிடுங்க, அது போதும். ஏன்னா இந்த நேரத்தில் மண்டல மகர சீசனில் வந்து லட்சக்கணக்கான பேர் அழுதியை கடப்பார்கள். அப்போ இந்த லட்சக்கணக்கான பேர் அழுதியை கடக்கணும்னு அத்தனை பேர் அது மேலே உட்காந்துட்டு தான் வருவேன்னா வேலை ஆகாது. அதனால் தேசிங் சுவாமிமார்கள் எல்லாம் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு அந்த பாறையை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சரி, இப்போ கல்லிடங்குன்றுக்கு வருவோம். இந்த அழுதா நதி பக்கத்தில் ஐயப்பன் மகிஷியை சம்காரம் பண்ணான்.
இதில் பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். எல்லா சந்தேகத்தையும் தெளிவு பண்ணுறதுக்கான நிகழ்ச்சி தான் சங்கரா டிவி ஏற்பாடு செய்திருக்கும் இந்த YetrividappaAyyappa நிகழ்ச்சி. சார், மகிஷி உடம்புல அவ உடம்புலேருந்து ஒரு ரத்த சொட்டு வந்ததுன்னா அந்த ரத்த சொட்டுலேருந்து ஒரு மகிஷி உருவாவான்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ பார்வதியோட சூலத்தால் ஐயப்பன் வந்து மகிஷியை சம்ஹாரம் பண்ணுறான். அப்போ அதுலேருந்து வர சொட்டில் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், அது தரையில் விழுந்தாதான் இல்லையா? அது தரையில் விழுந்தால் அதுலேருந்து ஒரு மகிழ்ச்சி உருவாவான். அதனால தான் ஐயப்பன் என்ன பண்ணான், எப்படி நரசிம்ம அவதாரம் எடுக்கும் பொழுது நரசிம்மர் வந்து இரணியனை மடியில் போட்டு பொழந்தாரோ அந்த மாதிரி ஐயப்பன் என்ன பண்ணான், இந்த முட்டி, சின்ன பையன் இல்லை, இந்த முட்டியை அப்படி தூக்கி அவன் முட்டி மேலே அந்த தலையை வச்சு உடம்பு கீழே வச்சு சூலத்தால் அப்படி குத்தினான். மகிஷாசுரனை எப்படி துர்க்கை சம்ஹாரம் பண்ணாலோ, எப்படி நரசிம்மர் வந்து இரணியனை சம்ஹாரம் பண்ணாரோ அதை மாதிரி மடியில் வச்சு. ஒன்று என்னென்னா, அவளுடைய வரம் அவள் உயிரோடு இருக்கும் வரை தான் அந்த ரத்த சொட்டுலேருந்து ஒரு மகிழ்ச்சி வர முடியும். இப்போ பேசிக் மகிழ்ச்சியோட உடம்பு, இந்த மகிழ்ச்சியோட உடம்புக்கு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அந்த ரத்தத்துக்கு வேல்யூ இருக்காது. அப்போது இருந்தாலும் ஐயப்பன் அதுக்கு கூட ஒரு சான்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பன் இப்படி வச்சு காலை மடியில் அவளை வச்சு கழுத்தில் சூலத்தால் குத்தியதாக தான் ஐதீகம் வரலாறு. இந்த சந்தேகத்தையும் நீங்கள் தெளிவு பெற வேண்டும் என்று நான் கேட்டு, இப்போ கல்லிடங்குன்று என்ன சார் கல்லிடங்குன்று விசேஷம்? அழுதை என்னும் நதி தனில் தலைமொழுகி அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து அதை அந்த கல்லிடம் குன்றினில் விடுத்து. சார் அது என்ன, எதுக்கு சார் கல் எடுக்கணும்? அழுதையில் குளிக்கிறவங்க ரெண்டு கல் எடுக்கணும். ரெண்டு கல்லோ ஒரு கல்லோ உங்கள் சௌரியம். அது மாதிரி இதில் இன்னொரு விஷயம் நான் பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பம்பையிலேருந்தும் அழுதையிலேருந்தும் இந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வச்சுக்கிறாங்க. அது அங்கே இருந்துட்டு போகுது சார். இது வந்து உங்கள் சென்டிமெண்ட்டாக நீங்கள் வீட்டுக்கு வந்து வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு வழக்கு உண்டு, எங்கள் குருசாமிங்கெல்லாம் சொல்லுவாங்க, சபரிமலைக்கு போனால் ஒன்றும் திருப்பி எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு. இப்போது எங்கள் சாமிமார்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வரும், ஐயோ நான் நெய் விபூதி எல்லாத்தையுமே நான் எடுத்துன்னு வரேன் சார், தப்பா சார் அப்படின்னு கேட்கலாம். தப்பே இல்லை. ஆனால் ஒரே ஒரு தப்பை பண்ணாதீங்க. என்ன தெரியுமா? இன்றைக்கி வந்து சபரிமலையில் அபிஷேகம் பண்ண நெய்னு ஒரு டின்னு வச்சு 50 ரூபா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை கூட வாங்க வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு எகெயின்ஸ்டாக பேசலை. பிரசாதம் என்பது முக்கியம். நீங்கள் நெய் அபிஷேகம் பண்ணுறீங்களா, ஒரு சின்ன டப்பாவில் எடுத்துகிட்டு வந்து அந்த நெய்யை உடனே காலி பண்ணணும்.
இந்த நெய் சர்வரோகத்தையும் சர்வ தோஷத்தையும் போக்கக்கூடிய நெய். அதனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் ஊருக்கு போகிறோன்னா பிரசாதம் கேட்பாங்க, சார் நெய் வேணும் சார். இந்த நெய்க்கு ஒரு மகத்துவம் இருக்குங்க, அது சந்தேகமே இல்லை. சர்வ ரோகத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய நெய் ஐயப்பனுடைய நெய். அதுவும் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ண நெய். அந்த காலத்தில் எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, சிவன் சொத்து குலநாசனம் அதெல்லாம் சொல்லுவாங்க. நான் அதை மாதிரி சொல்லி பயமுறுத்தலை. ஐயப்பனுடைய பிரசாதத்தை நிறைய பேர் எடுத்துன்னு வராதிங்க, வீட்டுக்கு எடுத்துன்னு வராதிங்க, வீட்டில் வச்சா நல்லா இருக்காது, வீடு நல்லா இருக்காது, இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன முதல் எபிசோட்லேயே, ஐயப்பன் மூட நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்ட தெய்வம். ஐயப்பன் சித்தர், சித்தருக்கு மூட நம்பிக்கை கிடையாது, ராகுகாலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, அமாவாசை கிடையாது, பௌர்ணமி கிடையாது. அதனால் யார் என்ன பயமுறுத்தினாலும் நீங்கள் பிரசாதத்தை தைரியமாக வீட்டுக்கு எடுத்து வரலாம். நெய்யை வச்சு தைரியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கு கொடுக்கலாம், சர்வரோக நிவாரணம் என்று சொல்லி. இந்த கல்லிடங்குன்றில் எதுக்கு கல் போடுறது அப்படின்னா, அந்த மகிஷியோட பூத உடல் பெருசாக இருக்குது, பயங்கர பெருசு. அவளோட ராட்சசியோட உடம்பு இல்லை, மிகப்பெரிய உடம்பு. இப்போது இந்த உடம்பு ஒரு குழியில் விழுது, அந்த குழியை மூடணும்ல. அதனால் தேவர்கள் 33 கோடி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஐயப்பன் உட்பட அந்த கல்லை எடுத்து போட்டு அந்த உடம்பை மறைச்சாங்க. இதற்கு பிறகு ஒரு முக்கியமான இடம் கரிமலை.